வணக்கம். புதுச்சேரி நகராட்சி பிடபிள்யூடி நகராட்சிக்கு வந்து என் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். ஏன்னா மூலக்குளம் பகுதியில் வந்து சாலை விரிவாக்கம் என்கின்ற பேரில் நிறையா மரங்களை அகற்றிட்டாங்க. இப்போ அங்கே மரங்களை நட்டு அதை வந்து பாதுகாத்துன்னு வராங்க. அதுக்கு என்னுடைய Kalam Vidhaigalin Virucham Samuga Iyakkam சார்பாக நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். நாம் பார்த்துன்னு இருக்க இடம் மூலக்குளத்துலேருந்து பிச்சையூராம்பட்டு போகிற ரோடு. பார்த்தீங்கன்னா மரக்கூண்டுகள் இருக்குது, மேலே மின் கம்பங்கள் இருக்குது, கீழ் மின்கம்பிகளும் இருக்குது, மேலேயும் இருக்குது. தொடர்ந்து பாருங்கள், மின் கம்பத்துக்கு கீழே தான் மரங்கள் நடப்பட்டு இருக்குது. 5 ஆண்டுகளில் வளர்ந்து மின் கம்பியில் போய் இந்த மரங்கள் படும். எதிர்பக்கம் மின் கம்பங்களே இல்லை, காலியாக இருக்குது. அந்த இடத்துல மரங்களை நட்டிருக்கலாம். இந்த பக்கம் வந்து என்றாக இருந்தாலும் அந்த மின் கம்பத்தில் வந்து போய் மரங்கள் படும்போது மின் துண்டிப்பு ஏற்படும். எதிர்புறத்தில் நட்டு இருந்தால் எந்த பாதிப்பும் ஏற்படாது. இயற்கையை வந்து நம்மளுக்கு பாதுகாப்பாக இருந்திருக்கும். ஆனால் இந்த சைடு மழை காலங்களில் மின் துண்டிப்பு ஏற்படும். மரங்கள் வழியாக மின்சாரம் வந்து மக்களை தாக்க கூட வாய்ப்பு இருக்குது. எதிர்புறத்தில் இந்த பிரச்சனைகள் எதுவுமே இல்லை. உயர் அதிகாரிகள் படித்தவங்க, நான் அரசு பள்ளியில் 6ஆம் வகுப்பு தான் படிச்சிருக்கிறேன். படித்த அதிகாரிகள் வந்து ஆழமாக சிந்திச்சு தான் இதெல்லாம் செஞ்சுருப்பீங்க. என்ன இருந்தாலும் இனி வருங்காலங்களில் வந்து கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுங்க. கொஞ்சம் மாற்று சிந்தனையோடு செயல்படும் போது ஒரு வேலை வந்து இரட்டிப்பு வேலையாக ஆகாது. ரெண்டாவது வந்து அரசு இப்போ மின் துண்டிப்புலாம் ஏற்பட்டால் அதனுடைய செலவுகள் வந்து அரசு தான் செய்யுது. அது அனைத்தும் மக்களுடைய வரி பணம் தான். சிந்தித்து திட்டங்களை செயல்படுத்துங்கள். நெஞ்சார்ந்த நன்றிகள்.